பூரி நல்லா உப்பெல்லாம் மேலெழும்பி வர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் ரொம்ப அழுத்தாமல் பிசைஞ்சுக்கணும். இப்படி பிசையும் போது பார்த்திங்கன்னா மாவு வந்துட்டு ரொம்ப தளக்கமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். நல்லா மீடியமாக ஓரளவுக்கு நல்லா அந்த பதத்தோடு பிசைஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மைதா மாவு பாதி கோதுமை மாவு பாதி எடுத்துப்பாங்க, இல்லைனா கோது மைதா மாவு ஜாஸ்தியாக எடுத்துப்பாங்க. ஆக்சுவலாக மைதா மாவு சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா பூரி ஜாஸ்தி எண்ணெய் குடிக்காத மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரம் உப்பலாக இருக்கும், அது இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு அமுங்கி போகாது. ஹோட்டல் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு வெள்ளையாக இருக்கிறதுக்கும் பூரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை நிறத்தில் நம்மளுக்கு ஒரு தோற்றத்துக்கு அப்படி இருக்கிறதுக்கும் அது வந்து ரொம்ப நேரம் உப்பலாக இருக்கிறதுக்கும் காரணம் அவங்க மைதா மாவு பயன்படுத்துகிறது தான். மைதா மாவு வந்து ஆரோக்கியம் இல்லாதது அப்படிங்கிறதுனால மைதா மாவு முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. கோதுமை மாவுலையே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா உப்பலாக வரும் வர மாதிரி இருக்கும். மாவு பிசைஞ்சோடனையும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்துட்டு பூரி போட்டுறணும். அந்த ரொம்ப நேரம் வந்துட்டு இப்போ சப்பாத்திக்கு மாவுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் வந்து கழிச்சிட்டு போட்டால் சாஃப்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவோம். பட் அந்த மாதிரி இல்லாமல் மாவு வந்து பிசைஞ்ச உடனேயுமே போட்டுடலாம். அதே மாதிரி மாவு தேய்க்கிறதுக்கு சப்பாத்திக்கு யூஸ் பண்ணுற மாதிரி மாவு தேய்க்க மாவு யூஸ் பண்ண வேண்டாம். அதாவது நம்ம தேய்க்கும் போது கட்டையில் மாவு போட்டு தேய்ப்போம் இல்லைங்களா, அப்படி இல்லாமல் ஆயில் விட்டு தேய்ச்சிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் மாவு யூஸ் பண்ணணுன்னா கூட ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணெயிலையெல்லாம் அந்த மாவோட பிசுறு இதாகிட்டு அது ஒரு மாதிரி கருகிட்டு அந்த எண்ணெயை திருப்பி நம்ம எதுக்கும் யூஸ் பண்ண முடியாமே ஆகிடும். திருப்பி எல்லா பூரியிலையும் அந்த கருப்பு கருப்பாக அந்த மாவு ஓட்டிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பூரிக்கு நம்ம தேய்க்கும் போது ஆயில் விட்டுக்கிறது நல்லது. பூரி வந்து உப்பலாக வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த எண்ணெயோட டெம்பரேச்சர் தான். எண்ணெயோட டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக இருக்கணும். ரொம்ப கொதிச்சு புகை வர்ற அளவுக்கும் இருக்கக்கூடாது, அதே சமயம் சூடு இல்லாமையும் இருக்கக்கூடாது. சூடு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த பூரி வந்துட்டு கரெக்டாக அந்த உப்பி வராது. நம்ம தேய்ச்சிட்டு பூரி அந்த மாவை வந்துட்டு உள்ளே போடும்போது கரெக்டாக நல்லா அந்த எண்ணெயில் போட்டோன்னையும் கரண்டி வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். நம்ம அந்த ப்ரெஸ் பண்ணும்போது மேல் பகுதியில் ஹோல்ஸ் வராமல் இருக்கணும். ஹோல்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பூரி வந்துட்டு நல்லா உப்பெல்லாம் வராது. ஸோ அது மட்டும் பார்த்துக்கணும். ஒரு பூரிக்கும் இன்னொரு பூரிக்கும் இடையில வந்துட்டு ஒரு அரை நிமிஷம் கேப் விட்டு அதுக்கப்புறமா பூ அடுத்த பூரி போடலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணெய் கிட்ட போது போதிய அளவுக்கு சூடு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம பூரி அடுத்தடுத்து நம்ம போடும்போது அந்த புசுன்னு வராது. அது கரெக்டாக நம்ம எண்ணெய் டெம்பரேச்சர் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தான் அந்த பூரி வந்துட்டு நல்லா மேலெழும்பி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.